மிக்க மகிழ்ச்சி. அடுத்த உரையாளர்
சிவா பேரி ஐயா பேசுவாங்கன்னு சொன்னீங்களா?
இந்த நிகழ்வுக்கான ஒரு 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 காரணகர்த்தா. ஏன்னா பல்வேறு விதமான செயல்பாடுகளில், இயக்கத்தில், தனி மனித வாழ்வு பிரச்சனைகளில் இருந்து நாம் வேறு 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 களங்களில் வேறு வேறு கோணங்களில் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த கோணங்களில் எல்லாம் நாம் என்ன பார்க்கிறோம்னா நம் கோணங்கள் மட்டும்தான் பார்க்கிறோம். நான் என்ன பண்றோம், ஒரு குறிப்பிட்ட இந்த உயிர்மை நேயம் போயிடுச்சு, மனித நேயம் போயிடுச்சு, குடும்ப நலமும் இப்ப குடும்ப நலமும் போயிடுச்சு,
ஸ்பாட்லைட் உங்களுக்கு அடிச்சுங்க.
பிள்ளைகளை விட்டுட்டோம், ஆமா எல்லாத்தையும் விட்டுட்டோம். இப்ப தனி நலம்னு இருக்கா, தனி நலத்தையும் பார்ப்பது இல்லை. இன்றைக்கான வாழ்வை மட்டும்தான் பெருமையாக பார்க்கிறோம். நாளையை பற்றி கவலை இல்லை, எதை பற்றியுமே கவலை இல்லை. அப்படி ஒரு சூழல் இருக்கும் பொழுது ஒரு பக்கம் போர், ஒரு பக்கம் நோய், ஒரு பக்கம் பொருளாதார தேடலில் காண.
திருமலை சார், ஸ்பாட்லைட் உங்களுக்கு போட்டுங்க. உங்களுக்கு ஸ்பாட்லைட் போடுங்க. உங்களுக்கு ஸ்பாட்லைட் போடுங்க.
சரிம்மா, சரி, நன்றி நன்றிம்மா.
அதையும் பார்த்துக்கங்க. இல்லைன்னா யாராவது ஒருத்தரை கோஹோஸ்ட் கொடுத்து அது
நன்றிம்மா நன்றிம்மா. அது மாதிரியான ஒரு பல்வேறு விதமான சூழலில் உலக சமாதான அமைப்பினுடைய பார்வை எனக்கு பரம்பு நடராஜன் ஐயா மூலமாக கிடைத்தது. தொடர்ந்து பயணித்தேன். பயணிக்கும் பொழுது இளைஞர்கள் வேண்டும் என வேண்டினார்கள். இளைஞர் இருக்கிறார்கள், ஆனால் செயல் வடிவம் கொடுக்க வேண்டும் ஒரு நிலைப்பாடு ஏற்பட்டு அனந்தரங்க பிள்ளை பற்றி பேசினேன். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார்கள். நான் புதுவையை சேர்ந்தவன் ஐயா, புதுவையிலிருந்து அனைவரையும் பேசுகிறார்கள். ஆனா புதுவையின் வரலாறும் தமிழகத்தின் வரலாறும் பெரும்பங்கு அவருடைய வரலாற்று புத்தகங்களே, அவருடைய நாட்குறிப்பே இருக்கிறது. நான் அனந்தரங்க பிள்ளையை பற்றி பேசுகிறேன் என்று ஒரு பெரிய ஒரு உரை அனந்தரங்க பிள்ளையை பற்றி நான் அங்கு கொடுத்தேன். அதை தாண்டி ஏதாவது செய்ய வேண்டும், ஏதாவது செய்ய வேண்டும், பேசிக்கொண்டே இருந்தால் அது உலக சமாதானம் எட்டாது, பேசுறதை தாண்டி ஏதாவது செயல்பட வேண்டும் என்று ஒரு வேண்டுதல் வைத்தார். அப்போ சொன்ன நானு, அது உமாபாரதி அம்மா கூட இருந்தாங்க. ஐயா, இங்கு நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன், இங்கு பூக்கும் மகரந்தங்களை நான் எடுத்துக்கொண்டு சென்று என்னுடைய தோட்டத்தில் நான் ஒரு தோட்டம் அமைக்கிறேன், நீங்கள் வாருங்கள், அனைவரும் வந்து பாருங்கள், தொடர்ந்து நான் தோட்டம் அமைத்துக் கொண்டிருக்கிறேன், அந்த தோட்டம் உலகளாவிய தோட்டமாக இருக்கும், உலக பார்வையில் இருக்கும், பொதுமையில் இருப்பவர்கள் அந்த தோட்டத்தை அமைப்பார்கள், அவர்களே காப்பார்கள், இளைய தலைமுறையை வழிநடத்துவார்கள் என்று கூறினேன். அது வார்த்தை இறைக்கு இறைவனுக்கும் கேட்டது போலும். இது இரண்டாவது மாநாடு. தொடர்ந்து 52 மணி நேரம் அந்த பொழிவு. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில ஐயாவுக்கு ஒரு நன்றி கடனா என்ன சொல்லணும் அப்படின்னா, உலக அமைதி மற்றும் சமாதான செயல்பாட்டாளர் இந்த வயசுல ஒரு தூய ஒரு மாணவரா, தூய இளைஞராக 24 மணி நேரம் பணியாற்றுகிறார். 24 மணி நேரம் பணியாற்றுபவர்களுக்கு இளைஞர்கள் துணை நிற்க வேண்டும், உலகம் துணை நிற்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் நான் இணைந்திருக்கிறேன். என்னை போன்றவர்களையும் இணைத்துக் கொண்டிருக்கிறேன். ஏன்னா உலகின் உடனத்தை உலகம் தான் நந்தினி அம்மா அப்படியே கோடிட்டு காட்டினாங்க. இந்த இதுக்கெல்லாமே தேவையாக இருக்கிறது என்பதை நம்ம உணர வேண்டும். தனி மனிதன் உணர வேண்டும். தனி மனித வாழ்க்கை நெறியில் வாழ்ந்தாலே அந்த உலக சமாதானம் எட்டும் என்ற நிலையிலும் அந்த நிகழ்ச்சி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது ஐயாவுக்கு என்ன வேண்டுகோள்னா, திருமிகு சிவபெரிய அவர்கள் உலக அமைதி மற்றும் சமாதான செயற்பாட்டாளர் சிட்னி ஆஸ்திரேலியாவிலிருந்து உலக சமாதான குழுவுடைய நோக்கம் என்ன, செயற்பாடுகள் என்ன அப்படின்னு தளத்துல பகிர்ந்தா இன்னும் பல்வேறு விதமான இளைஞர்கள் உலக பார்வையில் சென்று இன்னும் வேகமாக இளைஞர்கள் இணைவார்கள். தங்களுடைய நோக்கமும் எண்ணமும் உள்ள பரப்பப்படும் என்ற நோக்கில் இந்த இரண்டாவது அமைதி தோட்டத்தில் உங்களை பேச அன்போடு அழைக்கிறேன் ஐயா. உங்களுடைய நேரத்திற்கு பணிக்கு சிறப்பு நன்றி. உண்மையிலேயே ஆசிரியர்கள் இணைவார்கள், வகுப்பறையை அமைதி கல்வி வகுப்பறையாக மாற்றுவார்கள், இளைஞர்கள் இணைவார்கள், அவர்கள் பார்வை வாழ்வியலை அமைதிக்காக மாற்றிக்கொள்வார்கள். எந்த ஒரு போராட்டமும் இல்லாமல் மோதலும் இல்லாமல் இயைந்து வாழக்கூடிய ஒத்திசைவோடு இயங்கக்கூடிய உலகம், மனித நேயம், உயிர்மை நேயத்தில் இயங்கும் நால்வரும் அதற்காக அறநூல்கள் இருக்கிறது, வழிவகைகள் இருக்கிறது, திட்டங்கள் இருக்கிறது. செயல்படுத்த முனைப்போடு இருக்கும் இளைஞர்களை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய எண்ணத்தினால் அவர்கள் வந்து இணைவார்கள். உங்களுடைய நேரத்திற்கு நன்றி. நீங்கள் அந்த உங்களுடைய இந்த உலக சமாதான குழுவின் நோக்கத்தையும் செயற்பாடுகளையும் உலகுக்கு அளிக்கலாம் ஐயா. நன்றி.
இறைவனுக்கு நன்றி கூறி இந்த வாய்ப்பு தந்த தம்பி திருமலைவாசனுக்கும் இந்த தளத்துக்கும் இங்கே குழுமி இருக்கும் சான்றோர்களுக்கும் இதை இணைய வழியாக கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களுக்கும் வணக்கத்தை கூறி நான் எனது சிற்றுரையை தொடங்கலாம் என்று நினைக்கின்றேன். இந்த ஷேர் ஸ்கிரீன். உலக சமாதான குழுவின் நோக்கமும் செயற்பாடும் என்ற தலைப்பில் talkathon இரண்டாம் பன்னாட்டு இணையவழி உலக அமைதி மாநாடு. ஒரு சிறிய ஒரு பிரார்த்தனையுடன் அதை ஆரம்பிக்கிறேன். இன்னல் தீர்ப்போன் இறைவனன்றி யாருளர், இன்னல் தீர்ப்போன் இறைவனன்றி யாருளர் சொல். இறைவனே போற்றி அவரே தெய்வம், யாவரும் அவர் ஊழியர், யாவரும் அவர் சொற்பணிபவர்.
இந்த மகாநாடு வெற்றி பெற எனது வாழ்த்துக்கள். இறைவனை நான் வேண்டுகிறேன். தம்பி திருமலவாசன் கடவுளால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம். இந்த அவருடைய முயற்சியாலே பலர் எங்களுக்கு கடவுளால் இந்த உலக சமாதானத்துக்காக பாடுபட அனுப்பியிருக்கிறார்கள். இந்த impromptu speaker, instant speaker Nandini கூட கடவுளாலே அனுப்பப்பட்டவர் தான் நான் நினைக்கிறேன். இப்படி பலர் இங்கே இந்த மேடையில் வந்து பேசியிருக்கிறார்கள். பல இளைஞர்களும் பல அறிஞர்களும். இந்த தலைப்பில் நான் இந்த சில கருத்துக்களை கூறலாம்னு யோசிக்கிறேன். அதாவது வந்து இந்த மோட்டிவேஷன் என்ன, என்ன இந்த இதுக்கு செய்கிறதுக்கு உந்தினது என்ன, இந்த வழிகாட்டும் பிரின்சிபிள்ஸ் என்ன, கோட்பாடுகள் என்ன, என்ன விதத்தில் நாங்கள் இதை அணுகிறோம், இந்த தளம் நாங்கள் உருவாக்கிய தளம், அதனுடைய தூர நோக்கு, அங்கே இளைஞர்களின் பங்கு, இதை பற்றி நேரத்தை பார்த்து தம்பி சொல்ல வேணும், இனி காண நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டோம்.
ஐயா நீங்க தொடரலாம் ஐயா. இது முக்கிய நோக்கமே சமாதான நோக்கம் உலகுக்கு தெரியுதா ஐயா? நீங்க தொடருங்கள் ஐயா.
இது எனக்கு இந்த இதுக்கு எனக்கு இந்த உந்துதலை கொண்டு வந்தது இங்கே பலருக்கு சில தெரிஞ்சிருக்கலாம்.
மன்னிக்கணும் ஐயா, ஒரு நிமிடம் ஐயா. வழக்கத்துக்கு விட ஒலி மட்டும் கொஞ்சம் கம்மியா இருக்கு ஐயா. உங்களுடைய ஒலி மட்டும் கொஞ்சம் கம்மியா இருக்கு வழக்கத்துக்கு மீறி.
இப்ப எப்படி இருக்குது?
பரவாயில்லையா, பரவாயில்லையா. நான் ஒன்னும் அந்த அந்த வழக்கம் போல இருக்கு.
ஒண்ணும் இல்ல, உங்க மைக் இல்ல, உங்க மைக் வந்து உங்களுக்கு வாய் பக்கத்துல ப்ராக்சிமிட்டி தூரமா ஆக ஆக மைக் வந்து உங்களுக்கு வாய்ஸ் கம்மியாகும் சார். பக்கத்துல வந்துட்டீங்கன்னா கேட்கும். ப்ளூடூத் யூஸ் பண்ணாலும் கொஞ்சம் காலர் பக்கத்துல வச்சுக்கோங்க மைக்கை, நல்லா கேட்கும். ஐயா மியூட்ல இருக்கீங்க, மியூட் அன்மியூட் பண்ணிக்கோங்க.
இப்ப கேக்குதா?
சரிங்க, பரவாயில்ல. என்ன நல்லா நீங்க பேசலாம் ஐயா, நீங்க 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 தொடரலாம். நன்றி ஐயா, நன்றி.
என்ன இந்த செயல்ல உந்த வைத்தது நான் பின்பற்றும் இறை தூதர் பஹாவுல்லாவினுடைய போதனைகள். நான் ஒரு பல காலமாக 35 வருடமாக நான் அவரை பின்பற்றி கொண்டு வருகிறேன். தொடர்ந்து என்னையே நான் கேள்விகள் கேட்பதுண்டு. நான் எப்படி செயலாற்ற வேண்டும், எதை பின்பற்ற வேண்டும், நான் என்னை எப்படி அறிவது, இந்த உலகத்துக்கு நான் எப்படி சேவை செய்வது. இந்த காலகட்டத்தில் நான் இந்த கோவிட் காலத்தில் எங்களால் செயல்பட முடியாத ஒரு முடக்கு நிலை வந்திருந்தது. அந்த நேரத்தில் ஒவ்வொரு கிழமையும் வியாழக்கிழமையில் ஆங்கிலத்தில் இங்கிலீஷில் வந்து இன்டர்ஃபெய்த் மீட்டிங் என்று சொல்லி ஒன்றை நாங்கள் ஆரம்பித்தோம். அது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற காலத்தில் அதே நேரத்தில் அந்த ஐரோப்பிய தியான குழு, உலக அமைதிக்கான தியான குழு ஒன்று தமிழில் கூட்டங்கள் நடத்தியிருந்தார்கள். நாங்கள் அதில் பங்கு பற்றி கொண்டிருக்கிற பொழுது உமாபாரதி அம்மா அந்த கூட்டத்தில் வந்து பேசினான். அதுதான் எனக்கு முதல் தடவை அவருடைய பேச்சை நான் கேட்டிருந்தேன். அப்போ அதில் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே நான் அவருக்கு ஒரு மெசேஜ் சேட்டில் போட்டேன், அப்படி எங்களோட இன்டர்ஃபெய்த் மீட்டிங்கில் வந்து பேசுவீங்களான்னு. உடனே அவர் டெலிஃபோன் நம்பரும் தந்தார். ஜூன் மாதம் 23ஆம் தேதி 2022 அவ எங்களோட இன்டர்ஃபெய்த் மீட்டிங்கில் பேசினான். அவ பேசிக்கொண்டிருக்கும் பொழுது இதுதான் ஜூன் மாதம் 23ஆம் தேதி நாங்கள் நடத்திய இன்டர்ஃபெய்த் மீட்டிங்கில் அதை பேசி கொண்டிருக்கிற அந்த கூட்டத்தில் பஞ்சாமான்னு சொல்லி மலேசியாவில இருந்து இன்னும் ஒரு அவரும் ஒரு பகாய் பெண்மணி, உலகத்திலே சமாதானம் வர வேண்டும் என்று பாடுபடுறவர். அவர் வந்து வெல ஆவலாக ஆர்வத்தோடு இந்த நான் என்ன பாக்கியம் செய்தனோ தெரியல, பாரதியாருடைய கொள்ளி பேத்திய பேச்சை கேட்டது எனக்கு பெரிய சந்தோஷம். அவரை நான் தொடர்பு கொள்ள வேண்டும், அவரை மலேசியாவிலே பேச வைக்க வேணும் அப்படின்னு சொல்லி பெரிய ஆரவாரமாக வந்தார். அப்போ நாங்கள் அவர் உமாபாரதியோடையும் பஞ்சாமாவோடையும் ஒரு கூட்டாக ஒரு டெலிஃபோனில் கதைச்சு கொண்டிருந்த பொழுது உதித்தது தான் இந்த உலக சமாதான தளம். 23ஆம் தேதி ஜூன் அவர் பேசினார்.
ஜூலை 6ஆம் தேதி முதலாவது கூட்டம். அதுக்கு இந்த பஞ்சம்மா இவதான் நிறைய ஆள்கள் செய்தார். உமாபாரதி அம்மா பேசினார். இப்படித்தான் இது ஆரம்பமானது. எல்லா மதங்களும், அதாவது பகவானுடைய போதனையில ஒரு கடவுள், மக்கள் எல்லாம் ஒன்று, எல்லா சமயங்களும் அடிப்படை ஒன்று தான் கூறுகின்றது. இந்த உலகத்திலே ஒற்றுமையை, இந்த வேற்றுமைகளையெல்லாம் தாண்டி நாங்கள் ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் என்பதில் எல்லா பஹாய்களும் செயல்படுகிறார்கள், வெவ்வேறு விதத்தில், வெவ்வேறு தளத்தில். ஆனால் இதே போல மக்கள் எல்லா இடங்களிலையும் அவர்கள் எந்த நம்பிக்கையை கொண்டவர்களாக இருந்தாலும், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருந்தாலும், உலக ஒற்றுமையிலே ஒரு நாட்டம் கொண்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள் எல்லாரும். அப்போ நாங்கள் வந்து யார், எந்த நாட்டவர், எந்த சமயத்தவர், எந்த மொழியினர் என்ற பாகுபாடு இல்லாமல் எல்லாருடனும் சேர்ந்து பயணிக்க வேணும். இந்த வேற்றுமையை தாண்டி நாங்கள் செயல்பட வேணும் என்ற காரணத்திற்காக இதை முன்னெடுத்திருக்கிறோம். அதன்படி இது தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ இந்த இந்த இதுகளுக்கு எங்களை கைட் பண்ணுறதுக்குரிய அந்த கோட்பாடுகள் வந்து இந்த சமயங்களிலிருந்து வந்தது தான். அது எந்த சமயமாக இருந்தாலும், கிறிஸ்தவ சமயத்தை எடுத்தால், Blessed are the peacemakers, for they shall be called sons of God. அதாவது வந்து சமாதானத்தை உருவாக்குபவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், அவர்கள் இறைவனின் புத்திரர்கள் என அழைக்கப்படுவார். இஸ்லாமில வந்து எல்லாரையும் இந்த ஃபசான் அன்றைக்கு வந்து பேசியிருந்தார். நாங்கள் மற்றவையை கிரீட் பண்ணிக்கே சொல்றது வந்து அஸ்ஸலாம் அலைக்கும், அதாவது வந்து உங்களுக்கு சமாதானம் வர கடவதாக என்று கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிற ஒரு வார்த்தையைத்தானே சொல்றார். புத்த சமயத்தில் சொல்லுது, இந்த அமைதி என்றது எங்களுக்கு உள்ளே தான் இருக்கு, அதை வெளியால தேட வேணாம்னு சொல்லி. இப்போ இன்னைக்கு வந்து பேசின அந்த சரவண பிரபு சுப்பிரமணியனோ அல்லது குருஜி கோபால் குருஜியோ பலர், ஈவன் இசக்கி அம்மாள் பலர் வந்து இந்த கருத்தை முன் வச்சிருக்கிறார்கள். அதாவது வந்து நான் ஈவன் ஜீவகுமார், கலாநிதி ஜீவகுமார் டென்மார்க்ல இருந்து வந்து பேசும்போது நான் யார், அது நான் யார் என்பதை அறிந்து எனக்குள்ளே ஒரு அமைதியை உருவாக்கும் பொழுது எங்கள் செயல்கள், வார்த்தைகள், எண்ணங்கள் எல்லாமே அந்த விதத்தில் தான் செயல்படும். இதை உருவாக்குவதற்கு நாங்கள் இந்த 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 கூட்டத்தில் பேசுகிற எல்லாருமே இந்த கல்வியை கொண்டு வரணும்னு சொல்லி, முக்கியமாக அந்த தங்கா செல்வி, முனைவர் தங்கா செல்வி வெகு சிறப்பாக எல்லாம் அந்த பவர் பாயிண்ட் எடுத்து போட்டு காட்டியிருந்தார். அப்போ இந்த கல்வி குழந்தை பருவத்தில் இருந்தே இந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்கணும். ஃபசானும் அதையே சொல்லியிருந்தார். இதை எவ்வாறு நாங்கள் இந்த மதம்தான் சரி அல்லது நான் சொல்வதுதான் சரி அல்லது அந்த இதுதான் சரி என்று போட்டு இல்லாமல், வள்ளலார் சொல்றதும் வேதாத்ரி மகரிஷி சொல்றதும் அல்லது கிறிஸ்தவ சமயத்தில் சொல்றதும் இஸ்லாம் சமயத்தில் சொல்றதும் எல்லா நன்மைகளையும் நாங்கள் ஒன்றுபடுத்தி யாராயிருந்தாலும் உலக மக்கள் எல்லாம் ஒன்று என்றதை என்னுடைய உள்ளத்திலே பதிய வைத்து எந்த ஒரு மனிதனும் இந்த பாதையில் எங்களுடன் பயணிப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் செயல்பட வேணும். அப்படி செயல்படுறதுக்கு இளைஞர்கள் முக்கியம். என்னால் அவர்கள் சக்தி வாய்ந்தவர்கள். அவர்கள் சிந்தனை இந்த அநீதி, உலகத்தில் நடக்கும் அநீதிகளை பொறுக்க முடியாமல் அதுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்வேகம் கொண்டவர்கள், புதுவிதமான சிந்தனை உள்ளவர்கள். அவர்களை ஊக்குவித்து அவர்கள் மூலம் இதை செயல்படுத்த வேண்டும். பேச்சுடன் நிற்காமல் செயல் வடிவம் கொடுக்க வேண்டும். அதுதான் அவர் அந்த யாரு திருமலவாசன் கேட்டிருந்தார், அவர் சொல்லியும் இருந்தார், இதை எப்படி செயல்படுத்துறது. அப்போ என்ன இது நடக்கணும்னு சொன்னால், இது இந்த மகரந்த சேர்க்கை, அது ஷெரீஃபுடீன், ஜின்னா ஷெரீஃபுடீன் இலங்கையில் இருக்கும் ஒரு பெரும் மகன், இந்த காபியக்கோ என்ற இதை எழுதியவர். அவற்றை இதிலிருந்து உமாபாரதி பேசியது ஒரு உதாரணத்தை எடுத்து, அதாவது வந்து அந்த ஒரு இடத்துல இருந்து அந்த மகரந்தத்தை அந்த தேனி எடுத்துட்டு போய் இடங்களில் பரப்புவது போல தான் எங்களுடைய உலக சமாதான தளத்தில் தான் வந்திருந்து அந்த மகரந்தத்தை எடுத்து இப்போ தான் எடுத்து பரப்புறதாக தம்பி திருமலைவாசன் சொன்னார். இது உலகெங்கும் இப்போ நாங்கள் தமிழில் தான் இந்த கூட்டத்தை நடத்துகிறோம். அப்போ தமிழ் மக்கள் எங்கெங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கெங்கெல்லாம் இந்த செய்தி, இந்த சிந்தனை சென்றடைந்து இளைஞர்களுக்கு கூடாக செயல்பாட்டிலே நாங்கள் இறங்குவோம். நம்ம செயல்பாட்டில் இறங்கணும்னு சொன்னால் மக்களுக்காக சேவை செய்கிற ஒரு எண்ணம் பெற வேண்டும். எந்தெந்த சுற்றாடலில் அவர்கள் வாழ்கிறார்கள், அந்தந்த சுற்றாடல்களில் எந்தெந்த விதமான பிரச்சனைகள் இருக்கின்றது, அந்த பிரச்சனைகளுக்கு என்னென்ன தீர்வு நாங்கள் செய்யலாம் என்று அந்த இளைஞர்கள் கூடி சேர்ந்து சிந்திச்சு ஒரு முடிவெடுத்து அதை செயல்பட செய்ய வேண்டும். இதுதான் எங்களுடைய தூர நோக்கு. இதை இப்போ நாங்கள் தேடி பார்த்தால் பல இடங்களில் இதே சிந்தனையோட சிறு குழுவாகவோ அல்லது பெரிய அமைப்புகளாகவோ இப்படியான செயல்பாடுகள் நடந்து கொண்டே இருக்கிறார். அப்ப அப்படியானவர்களோட நாங்கள் இணைந்து செயல்படலாம். இப்படித்தான் நாங்கள் நடக்கணும், அவையோட நாங்கள் செய்ய தேவையில்லை அப்படின்ட்டு இருக்க தேவையில்லை. எங்கெங்கெல்லாம் இந்த சிந்தனையோட ஆட்கள் செயல்படுகிறார்களோ அவர்களுடன் நாங்கள் இணைந்து நடக்க தயாராக இருக்கிறோம். அப்ப இப்படி அந்த இதை நாங்கள் தேடி பார்க்கிற பொழுது உலகத்தில் கன பீஸ் ஜாம் என்று சொல்லி ஆர்கனைசேஷன் இருக்கு, Youth for Change, Global Youth Action Network, Youth Leadership for Sustainable Development. இது வந்து சில உதாரணங்கள். இந்த இதே போல ரூஹி இன்ஸ்டிடியூட் என்று சொல்லி எங்களோட பஹாய் இதில் வந்து கொலம்பியாவில் ஒரு 30 வருஷத்துக்கு முதல் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த ரூஹி இன்ஸ்டிடியூட் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து 5-6 வயதிலிருந்து 10 வயது மட்டுமுள்ள பிள்ளைகளுக்கு உரிய சில பாடத்திட்டங்கள், புத்தகங்கள், 11லிருந்து 15 14 வயது வரை மட்டுமுள்ள அந்த அடோலசன்ட் அந்த பருவத்தில் உள்ள ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு விதமான புத்தகங்கள், கோர்ஸ்களை உருவாக்கி இளைஞர்களுக்கும் வயது வந்தவர்களுக்கும் ஒரு விதமான கோர்ஸ்களை, எல்லா வயதினர்களுக்கும் ஏற்ற விதமான கோர்ஸ்களை உருவாக்கி பாடத்திட்டங்களை நடத்தி அதை அந்த இதனோட தனி மனிதனுடைய தன்மை மாற்றம், அதே நேரத்தில் உலகத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்கத்தக்க வகையான பாடத்திட்டங்களை உருவாக்கி செயல்முறையில் அதை படிக்கிறதால மாத்திரம் சோதனைக்கு போய் பள்ளிக்கூடத்தில் சோதனைக்கு எழுதி பாஸ் பண்ணிட்டேன்னு சொல்கிற அந்த இது இல்லாமல் அதை எப்படி நாங்கள் வாழ்க்கையில செயல்படுத்துகிறோம் என்ற முறையோடு தான் இந்த இது நடந்து கொண்டு வந்துருக்குது. உலக எல்லா இடத்துலையும் நடக்குது, இந்தியாவிலேயும் பல இடங்களையும் நடக்குது. இதை போன்ற அல்ல இதையோ அல்லது இதை போன்ற மற்றவர்கள் செய்கிற இதையோ நாங்கள் தேடி எங்களோட சமுதாயத்தில் எங்கள் சுற்றாடலில் எது எமக்கு உகந்ததென்று பார்த்து அதை நாங்கள் நெறிப்படுத்தி செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய என்னுடைய ஒரு விருப்பம். ஆனால் இதை நாங்கள் கலந்து ஆலோசித்து எப்படி செய்யலாம் என்பதை கலந்து ஆலோசித்து ஒரு முடிவெடுக்கும். இந்த கலந்து ஆலோசனை என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எங்களை அறிவுறுத்துவது, இப்போ எங்கள் பஹாயிகளை வந்து இப்போ எங்களை வழிநடத்துவது வந்து யூனிவர்சல் ஹவுஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் என்று சொல்லி இஸ்ரேலில் ஹைஃபால இருக்கிற ஒரு ஒரு அமைப்பு தான் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கு. அவர்கள் எங்களுக்கு காலத்துக்கு ஒவ்வொரு வருடமும் இடைக்கிடையே எங்களுக்கு கடிதங்கள் வந்து இருக்கும், எப்படி எப்படி என்ன செய்யணும். அப்போ இந்த கிட்டடியில் வந்த ஒரு கடிதத்தில் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு என்னன்னு சொன்னால், அது ஆங்கிலத்தை சொல்கிறேன், இந்த என்கிண்டில் சோல்ஸ், அதாவது வந்து உள்ளத்தால் தூய்மைப்படுத்தப்பட்ட அந்த ஆன்மாக்கள் என்ன செய்வார்கள் என்றதில் ஒன்று வந்து சொல்லுது என்னன்னு சொன்னால், they are loyal citizens who eschew partisanship and the contest for worldly power. இப்படியான மக்கள் வந்து இந்த பிரிவினைவாத இந்த கட்சிகளுக்குள்ள போய் ஈடுபட மாட்டார், பதவிக்கு போட்டிகளுக்கு ஆசைப்பட மாட்டார்கள். They eschew partisanship and the contest for worldly power. Instead, they are focused on transcending differences, harmonizing perspectives, and promote the use of consultation for decision making. இப்போ அதாவது வந்து இந்த கட்சி பாகுபாடுகளில் அல்லது பதவி மோகத்தில் இல்லாமல் அதுக்கு பதிலாக இந்த வேறுபாடுகளை தாண்டி வெவ்வேறு விதமான கருத்துக்களை, பொதுவான கருத்துக்களை உருவாக்கி மக்களை ஒருமுகப்படுத்தி அதே நேரத்தில் இந்த முடிவுகள் எடுக்கிறதுக்கு கலந்தாலோசித்து முடிவெடுக்க வேண்டும் என்பதை எல்லா மக்களுக்கிடையேயும் அதை அந்த கருத்தை கொண்டு செல்ல வேணும் என்றது. அப்போ நாங்கள் இந்த தளத்தில் இருக்கிறவர்கள், இதில் ஆர்வம் உள்ளவர்கள் ஒன்றாக சேர்ந்து இதை எப்படி செய்யலாம் என்று கலந்தாலோசித்து அதை முடிவெடுத்து நாங்கள் செய்யலாம். அப்போ இந்த பீஸ் ஜாம் செய்கிறதோ அல்லது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டோ யூத் ஃபார் சேஞ்சோ அவங்க செய்கிறதுகளை நாங்கள் எடுத்து பார்த்து இதில் எது எங்கட சமுதாயத்துக்கு எது தேவையானது, எப்படி செய்யலாம் என்றதை பார்த்து நாங்கள் செய்வோம். கிட்டத்தட்ட நேரம் 20 நிமிஷம் ஆயிட்டு நினைக்கிறேன் தம்பி. அதோட ஈஸ்வர பிரியாவும் வந்திருக்கிறான். ஆனபடியால் நான் இத்துடன் இதை முடிஞ்சு கொள்கிறேன். இது இறைவனுடைய அருளால் நீங்கள் எடுக்கும் முயற்சி நிச்சயமாக நல்ல முடிவுகளை கொண்டு வரும். இங்கு பங்கு பெற்றுபவர்கள், உங்களுக்கு உதவியாக இருக்கிறார்கள், உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறவர்கள் எல்லாரும் தங்கள் தங்கள் சக்திக்கு ஏற்றவாறு இதற்கு ஆதரவு அளித்து இதை மற்றவர்களிடையே பரவச் செய்வார்கள் என்பது என்னுடைய நம்பிக்கையும் வேண்டுதலும். நன்றி.
நன்றி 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 ஐயா. ரொம்ப மகிழ்ச்சியா. உலக சமாதான குழுவின் நோக்கமும் திட்டமும் செயற்பாடும் அதில் இருக்கிற நேர்த்தியும் பொறுமையும் அது லாஜிக்கலா நடக்கிறதுக்கான வார்த்தைகள் சிந்தைகள் எல்லாமே சிறப்பாக இருக்கிறது ஐயா. உலகில அழகு எது அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரே ஒரு வார்த்தை, இணைப்பே அழகு ஐயா. அது குடும்பம் உருவாவதற்கு தாய் தந்தை இணைப்பிலிருந்து அனைத்து விதமான இணைப்புகள், எழுத்து உருவாவதற்கு உயிரும் மெய்யும் சேரும் நிலையிலிருந்து உலகின் மிகப்பெரிய அழகு இந்த மொபைல்ல இருந்து எல்லாமே இதில் பல்வேறு விதமான அங்கங்கள் அழகாக இணைந்திருப்பதால் இது அழகாக இருக்கிறது. ஏன் அழகாக இருக்கிறதுனா பயன்படுகிறது. இணைந்து பயன்படும் அனைத்துமே உலகில் அழகு. நமக்கெல்லாம் ஒரே பொருள், ஒரே தேவை, உலக அமைதி. அதற்காக அனைவரும் இணைந்து பயணிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு, அந்த அமைதி செயல்பாடு எங்கிருந்தாலும் அதை ஆதரிக்க வேண்டும் என்ற ஒரு நிலை, எந்த முடிவெடுத்தாலும் அது கலந்துரையாடல் சிறப்பாக அமைய வேண்டும் என்ற நிலைப்பாடு எல்லாமே உயர்வாக இருக்கிறது ஐயா. உண்மையிலேயே இணைப்பே அழகு என்ற நிலையில உலக சமாதானோட எண்ணங்களோடு திட்டங்களோடு உலக இளைஞர்கள் இணைந்து அது ஒரு தேராக இழுத்துச் செல்வார்கள். உலக அமைதி பூங்கா விரைவில் வெளிப்படும். இளைஞர்கள் இணைவார்கள், ஆசிரியர்கள் இணைவார்கள், பல தரப்பட்டவரும் நீங்கள் சொன்ன மாதிரி அனைத்து விதமான வேறுபாடுகளையும் கலைந்து அமைதி என்ற ஒரு வார்த்தையில் எல்லாம் ஒத்திசைவோடு இயங்குகிறார்கள், இயங்க தயாராக இருக்கிறார்கள். இதுவே நம்முடைய அந்த சமாதான வெளிச்சத்திற்கான ஒரு வேராக நாம் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள். 24 மணி நேரம் இதே சிந்தை, 24 மணி நேரம் இதே ஒரு செயல்பாடுன்னா அது கண்டிப்பாக அது எண்ணத்தில் கூட உதிக்கவில்லை. அந்த எண்ணத்தில் உதிக்காத செயல்பாடுகளை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கெல்லாம் வாழ்த்துவதற்கு எங்களுக்கு வயதில்லையே, உங்களோடு இணைந்திருக்கிறோம், எங்களால் இயன்ற செயலை செய்கிறோம் என்பதே எங்களுக்கு பெருமை. தொடர்ந்து பயணிக்கலாம் ஐயா, தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த உரையாளர் ஈஸ்வர பிரியா அவர்கள் இணைப்பில் இருக்கிறாங்க. அவங்களுடைய தலைப்பு உலக அமைதிக்கான பாதை. ஐயா இப்பதான் நோக்கம் செயற்பாடு எல்லாம் சொன்னாங்க. ஆனா கன்னியாகுமரியில இருந்து ஒரு பாப்பா பாதை வகுக்க காத்திருக்கிறாங்க. அது பாப்பான்னு சொல்றதா, இல்ல ஆசிரியர்னு சொல்றதா, இல்ல நிலைப்பாடுல நம்ம வீட்டு பெண்ணுன்னு சொல்றதா, எந்த நிலையில சொல்றதுன்னு தெரியல. ஆனா எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு பெண் ஆளுமை. ஏன்னா இந்த வயசுக்குள்ளார பெரிய போராட்டத்துல அடுத்தடுத்த படிப்பு நிலையில உயர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அவருடைய திறனை வெளிப்படுத்தும் விதத்துல சிறப்பாக செயல்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்பில் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய செயல்பாடுகளுக்காக உலகத்தமிழர் திறன் வளர் சங்கம் சார்பில் APJ Abdul Kalam விருது பெற்றிருக்கிறார்கள். ஈஸ்ரோ சிவன் அவர்களிடம் விருது பெற்றிருக்கிறார்கள். தீந்தமிழ் இலக்கிய பேரவை சார்பில் பல்துறை சாதனையாளர் விருது பெற்றிருக்கிறார்கள். இந்த உலக சமாதான அமைப்பு காரணமாக ஒரு காரணியாக இருந்த மகாகவி பாரதி.